ஆய் போனாக்கா குண்டியை நல்லா கழுவுறதே இல்ல. எது நீ வந்து பார்த்த அப்படிதானே கேட்பீங்க, கேட்டுட்டு போங்க. நான் ஒருத்தவங்களுக்கு டெலிவரி டைம்ல ஒரு பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் ஆயிட்டு. ஸோ அதுக்கு முன்னாடி அவங்க சொன்னாங்க எனக்கு குழந்தை வெளில வர மாதிரி ஃபீல் ஆகுதுன்னு. அப்போ அவங்கள உட்கார வச்சு கீழே குனிஞ்சு பார்க்கும்போது அவங்க போன மோஷன் அந்த இடத்துல அப்படியே இருந்துச்சு ஒட்டிக்கிட்டு சுத்தி. அவங்க வீட்டுல பாத்தீங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட். ஒரு சில இடத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த டூ பாத்ரூம் போயிட்டு வெஸ்டர்ன் டாய்லெட் அந்த அந்த பைப் எடுத்து நம்ம இப்படி பிரஸ் பண்ணும்போது தண்ணி ஃபோர்ஸ் அடிக்கும். அப்படின்னா அது போயிடும் அந்த இடத்துல நல்லா சுத்தி காட்டும்பொழுது. அதே ஒரு சில பைப் எடுத்து காமன் டாய்லெட், கவர்மெண்ட் டாய்லெட்ல வெஸ்டர்ன் டாய்லெட் பாத்தீங்கன்னா தண்ணி நல்லா ஃபோர்ஸா வராது. அதுல எப்படி போகும் போகாது. அந்த நேரத்துல நீங்க கை வச்சு தான் கழுவணும், சரிங்களா? ரெண்டாவது, எப்போ மோஷன் போயிட்டு வந்தாலும் தயவு செஞ்சு கையை வந்துட்டு ஹேண்ட் வாஷோ சோப்போ போட்டு நல்லா கழுவுங்க. மூணாவது, எப்போ டூ பாத்ரூம் போனாலும் யூரின் போனாலுமே அந்த இடம் வந்து ஈரமா தான் இருக்கும் பிரைவேட் பார்ட். அந்த நேரத்துல ஒரு அதுக்குன்னு தனியா ஒரு டவல் வச்சுக்கோங்க. அதை வந்து தினமுமே நல்லா துவைச்சு வச்சுக்கணும், சரிங்களா? அதை வந்து நல்லா ஒத்தி ஒத்தி தொடச்சி சுத்தமா எப்போதும் ட்ரையா வச்சுக்கோங்க பிரைவேட் பார்ட்டை. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த இடத்துல வெயில் படாது, சேர்ந்த மணிக்கு ஒட்டுன மணிக்கு இருக்கிறதுனால அது நமக்கு உண்மையிலேயே ரொம்ப டிஸ்டர்ப்டு. என்ன பண்ணாலும் ஸ்மெல் வந்து கிரியேட் ஆயிரும். அதனால சும்மா அந்த வாஷ் இந்த வாஷ் அந்த கிரீம் இந்த கிரீம் எல்லாம் போட்டு பிரைவேட் பார்ட்டை போட்டு நச நசன்னு தேய்க்காதீங்க. ஏன்னா அது ரொம்ப சென்சிட்டிவான ஏரியா, தாங்காது, சரிங்களா? எப்பவுமே நம்ம பிரைவேட் பார்ட்டை சுத்தமா வச்சுக்கிறது ரொம்ப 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 நல்லது. இது ஹஸ்பண்டும் சரி, ஏன்னா அவங்களுக்கு இந்த தாம்பத்திய வாழ்க்கையில புது புது மாடல் பிடிக்குது. அதுல ஒரு மாடல் தான் வந்து குச்சை சாப்பிடுறது. அதுல வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே கிருமி இருக்கும், அதுல கொஞ்சம் மூடியே இருக்கும், அது ஒரு பிரைவேட்டான இடத்துல இருக்கிறதுனால ஸ்மெல் இருக்கும், கிருமி கண்டிப்பா இருக்கும். அதெல்லாம் புரிஞ்சுக்காம ஒய்ஃப் இப்படி பண்ணாதான் பிடிக்குங்கிற பிடிக்கும் அப்படின்னு ஒரு டார்கெட் வச்சிருப்பாங்க. ஆனா அது அது அவங்களையும் பாதிக்கும், நம்மளை பாதிக்காட்டியும் அவங்க வாயில சேர்ந்த கிருமிலாம் போய் இதாகுமா, அது நமக்கு ஆபத்து தானே. அதனால தயவு செஞ்சு பிரைவேட் பார்ட்டை ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் சுத்தமா வச்சுக்கோங்க, ஈரம் இல்லாம வச்சுக்கோங்க, சரிங்களா?